உங்களால காசிக்கு போக முடியலையா? அப்ப திருச்சியில உள்ள இந்த கோயிலுக்கு வாங்க. ஆமாங்க, இந்த கோயில் காசிக்கு நிகரான ஒரு பிரம்மாண்டமான சிவன் கோயிலுங்க. இங்க உள்ள சிவபெருமான் திரு நெடுங்களநாதர் சிவபெருமான். திருமண தடை நீக்கிற வராகி அம்மன், திருமணங்களை நடத்தி வைக்கிற அதிசய சிற்ப உரல், அகஸ்தியர் தீர்த்தம், அகஸ்தியர் வழிபட்ட சிவலிங்கம், ஆதித்ய சோழன், உத்தம சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன், அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய சோழ மன்னர்களை பற்றிய குறிப்புகள் இந்த கோயில்ல தூண்கள்லையும் சுற்றுச்சுவர்களையும் கல்வெட்டு அதிகமா இருக்கு. மொத்தம் தமிழ்நாட்டுல எத்தனை சிவாலயங்கள் இருக்குன்னு இந்த கோயில்ல ஒரு தகவல் பலகையே இருக்கு. பல்லவர் காலத்து, சோழர் காலத்து, பழையங்காலத்து சிலைகள் இந்த கோயில்ல ஒரு சிற்ப கூடாரமே அதிகமா இருக்கு. இந்த கோயிலோட உட்பிரகாரமும் வெளிப்பிரகாரமும் ஒரு பரந்த அரண்மனை மாதிரி பிரம்மாண்டமா இருக்குங்க. இந்த கோயிலை பத்தி இன்னும் அதிசயம் அற்புதம் நிறைய தெரிஞ்சுக்கணுமா? இந்த கோயிலோட ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல இருக்குங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க.